அனைவருக்கும் வணக்கம். இன்று எல்லாம் குழந்தைகளுக்காக All For Children நிகழ்ச்சியில் கோடை காலத்துக்கேற்ற குளிர்பானங்களை பற்றி பேசப் போகிறேன். சென்ற வருடமும் நான் சில குளிர்பானங்களை பற்றி பேசினேன். இன்று முதல்ல சோற்றுக்கற்றாழை குளிர்பானம். இந்த பாருங்க, சோத்துக்கத்தாழை. இதை நான் குறுக்கா வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த முள்ளெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் சீவிட்டு உள்ள இருக்க ஜெல்லை எடுத்து 4-5 முறை கழுவி விட்டு பிறகு அதை மிக்சியில போட்டு அடிக்கணும். அதோட மோர் ஊற்றி அடிச்சு இதோ இப்படி எடுத்து வச்சிருக்கிறேன். இது மிகவும் நல்லது குழந்தைகளுக்கும் எல்லோருக்கும். 2 நாளைக்கு ஒரு தடவை இந்த சோற்றுக்கற்றாழை ஜூஸை நீங்க குடிக்கலாம். சோற்றுக்கற்றாழைக்கு இன்னொரு பெயர் குமரி. குமரி என்றால் இதுதான் எல்லா மூலிகைகளுக்கும் முதலானது. இது என்றும் இளமையாக இருக்க வைக்கக்கூடியது. அதனால நீங்க பயப்படாம சோத்துக்கத்தாழை ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம். மெட்ராஸுக்கு போற வழியில பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல சோத்துக்கத்தாழையை வச்சுக்கிட்டு ஜூஸ் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க இதை தவறாமல் குடித்து பழகுங்கள். அடுத்தது பானகம். இந்த பானகம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமங்கள்ல எல்லாம் கோடைக்காலம் வந்துட்டா, வெயில் வந்துட்டாலே நல்லா இவ்வளவு புளிய கரைச்சு மண்பானையில ஊத்தி தண்ணி ஊத்தி கருப்பட்டி போட்டு அதுல கொஞ்சம் ஏலக்காயும் போட்டு, இன்னும் சிலர் சுக்கு கூட போடுவாங்க, கொஞ்சம் வேப்ப இலையும் போட்டு வச்சிருவாங்க. குழந்தைகள் வெளியே போயிட்டு ஆடிட்டு பாடிட்டு விளையாடிட்டு வரும்போதெல்லாம் இதுல ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருமே குடிக்கலாம், தினந்தோறும் குடிக்கலாம். புளியில விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது. அதனால உடம்புக்கு ஒரு கேடும் வராது. அதுவும் இந்த கோடை காலத்துக்கு மிக மிக நல்லது. அதனால பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான பானகங்களை குளிர்காலத்தில், கோடை காலத்தில் குளிர்ச்சியாக இருப்பதற்காக செய்து கொடுங்கள். குழந்தைகளே, பெற்றோர்கள் கொடுக்கும்போது மறுக்காமல் இந்த பாட்டில் ஜூஸ் எல்லாம் குடிக்காம இந்த மாதிரி ஜூஸை நீங்க குடிச்சீங்கன்னா உங்க உடம்புக்கு மிக மிக நல்லது. வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் இதை சொல்லிக் கொடுங்கள். தொடர்ந்து இந்த எல்லாம் குழந்தைகளுக்காக சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றியும் வணக்கமும்.